ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அழிவோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது மூன்றாம் தந்திரத்தில் அஷ்டமா சித்தி பரகாய பிரவேசம் எனும் தலைப்பில் 36வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் லகிமா என்ற சித்தியை அடைந்தார்களோ அவர்கள் அடைகின்ற பயனை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். மா லகு ஆகிய மாயனை கண்டபின் தான் ஒளியாகி தழைத்து அங்கு இருந்திடும். பால் ஒளியாகி பறந்து எங்கும் நின்றது மேலொளியாகிய மெய்ப்பொருள் காணுமே. மா லகுவாகிய மாயனை கண்டபின், அதாவது மாபெரும் சித்தியான லகிமா என்னும் மாயம் பல செய்ய வல்ல சித்தியை அடைந்தபின், இங்கே கண்டபின் என்றால் அடைந்த பின், தான் ஒளியாகி தழைத்து அங்கு இருந்திடும். அவ்வாறு அடைந்தவர் தானே ஒளியாக தன்னுள்ளே அருளாற்றல் பெருகும். அந்த மகிழ்ச்சியில் அந்த மனிதர் திளைத்திருப்பார். இவ்வாறு திளைத்திருக்கும் காலத்தில், இங்கே இருந்திடும் என்றால் இவ்வாறு திளைத்திருக்கும் காலத்தில் பால் ஒளியாகி பறந்து எங்கு நின்றது, பால் போல தூய வெள்ளை ஒளிச்சுடராய் தன்னை சுற்றி ஒரு தவ ஆற்றல் நிலவட்டமாக திகழும். மேலொளியாகிய மெய்ப்பொருள் காணுமே. எல்லாவற்றிற்கும் மேலாக மெய்யான பரம்பொருளை கண்டறியும் ஆற்றல் அவர்களுக்கு வரும். பரம்பொருளான சிவபெருமானை அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். இதைத்தான் அவர் மாலகுவாகிய மாயனை கண்டபின் தான் ஒளியாகி தழைத்து அங்கு இருந்திடும். பாலொளியாகி பறந்து எங்கு நின்றது மேலொளியாகிய மெய்ப்பொருள் காணுமே. மாபெரும் சித்தியான லகிமா எனும் மாயம்பல செய்யவல்ல சித்தியை அடைந்தவுடன் தானே ஒளியாக தன்னுள்ளே அருளாற்றல் பெருக அந்த மகிழ்ச்சியில் திளைத்து, இப்படி திளைத்திருக்கும் காலத்தில் பால் போன்ற தூய வெள்ளை ஒளி சுடராய் தன்னை சுற்றி ஒரு தவ ஆற்றல் நிலவட்டமாக திகழ, எல்லாவற்றிற்கும் மேலாக மெய்யான பரம்பொருளை, பரம்பொருளான சிவபெருமானை அறியும் ஆற்றல் அவர்களுக்கு வரும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.